தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வரும் விலைப்பட்டியல் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். இதில் வரும் விலைப்பட்டியல் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வாங்கும் காய்கறிகளை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி. பீன்ஸின் விலை எண்பது டு தொண்ணூறு ரூபாய், விலை அதிகம். தக்காளியின் விலை இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ பதினெட்டு டு இருபத்தி ஐந்து ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. பச்சை பட்டாணி எழுபத்தி ஐந்து டு எண்பத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய். முள்ளங்கி பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். நூக்களின் விலை இருபத்தி ஐந்து டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. கத்தரிக்காய் சின்னது பதினஞ்சு டு நாற்பது ரூபாய். சுரக்காய் பத்து டு இருபது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பதினாறு டு இருபத்தி நாலு ரூபாய். வெள்ளரிக்காய் பத்து டு இருபது ரூபாய். உருளைக்கிழங்கு பதினாறு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். இஞ்சின் விலை நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. வாழைப்பூ ஒன்று பத்து டு பதினஞ்சு ரூபாய். வாழைக்காய் ஒன்று நாலு டு ஒன்பது ரூபாய். கொத்தவரை எழுபத்தி எட்டு டு தொண்ணூறு ரூபாய். கோவக்காய் இருபது டு முப்பது ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது ஒரு கிலோ முப்பது டு நாற்பத்தி ஐந்து. பீர்க்கங்காய் இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து. மாங்காய் பத்து டு இருபது ரூபாய். எலுமிச்சம்பழம் நாற்பது டு அறுபது ரூபாய். புதினா பத்து ரூபாய். குடமிளகாய் பதினஞ்சு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி நாற்பது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி எட்டு டு அறுபத்தி எட்டு ரூபாய். கொத்தமல்லி பத்து விற்பனை செய்யப்படுகிறது. சிறிய மக்காச்சோளம் நாற்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி எட்டு.
கருவேப்பிலை பத்து ரூபாய். நெல்லிக்காய் நூற்றி நாற்பது டு நூற்றி எண்பது ரூபாய். சேப்பக்கிழங்கு முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.